கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிதாக ஒரு கேள்வியை சிலர் கேட்பார்கள். ஒரு கோட்டை வரைவார்கள், நம்மிடம் கேட்பார்கள், இந்த கோட்டை சிறிய கோடாக மாற்ற வேண்டும், ஆனால் இதை கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது, இந்த கோட்டை தொடவே கூடாது, ஆனால் இதை சிறிய கோடாக மாற்ற வேண்டும், எப்படி என்று கேட்பார்கள். நாமும் பலவாறாக முயற்சி செய்து இறுதியில் தெரியவில்லை என்று முழிப்போம். அப்பொழுது அந்த சின்ன கோட்டின் அருகே ஒரு பெரிய கோட்டை வரைவார்கள். வரைந்த பிறகு கூறுவார்கள், இப்பொழுது பாருங்கள், இந்த கோடு சிறிதாகி விட்டது என்று. ஆம் பிரியமானவர்களே, அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்தில் உள்ள அநேக காரியங்களை நாம் பார்த்து அவைகள்தான் இன்பம் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதை அனுபவிக்க வேண்டும், அதுதான் நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது, அதுதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, அதுதான் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, அதுதான் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லி நாம் கற்பனை செய்து கொண்டு, நாம நினைத்து கொண்டு அதன் பின்பதாக ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் வேதம் அதனை கூறுகிறது, அவைகள் இன்பம் அல்ல, அவைகள் சிற்றின்பம் என்று வேதம் அதனை குறிப்பிடுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, அப்படி என்று சொன்னால் அந்த ஒத்த கோடை சிற்றின்பமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு பெரிய கோடு தேவைப்படுகிறது அல்லவா? அந்த பெரிய கோடு எது? அதுதான் தேவனுடைய பிரசன்னம். அந்த தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணராத வரைக்கும் நாம் இந்த உலகத்தின் காரியங்களை, இந்த சிற்றின்பங்களை, அவைகள்தான் பெரிய இன்பம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருப்போம். அவைகள் மட்டுமே இன்பம் என்று சொல்லி நாம் கருதி நம்முடைய வாழ்க்கையை, நேரத்தை அதற்காக செலவழித்துக் கொண்டிருப்போம். ஆனால் பேரின்பம் ஒன்று இருக்கிறது, அதனை நாம் பார்த்து விட்டோம் என்று சொன்னால் இந்த காரியங்கள் எல்லாம் சிற்றின்பம் என்று நீங்களே உணர்ந்து கொள்ளுவீர்கள், ஏற்றுக்கொள்ளுவீர்கள். ஆம், சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக சொல்லுகிறார். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று. ஆம், சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக கூறுகிறார். இந்த தாவீது யார்? அவர் ஒரு மிகப்பெரிய அரசர், தேவ அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதனும் கூட. அவர் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை காட்டிலும் தேவனுடைய பிரசன்னத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு ராஜாவாக அவர் இருந்தார். தேவனே அந்த தாவீதை பார்த்து கூறுகிறார், எனக்கு பிரியமானதை எல்லாம் அவன் செய்வான் என்று சொல்லி. அப்படியாக தேவனோடு ஒரு நெருங்கிய உறவு கொண்டிருந்த ஒரு ராஜா, ராஜா சிங்காசனத்தை பார்க்கிலும் அந்த தேசத்தை ஆளுகை செய்வதை பார்க்கிலும் தேவனுடைய பிரசன்னமே எனக்கு முக்கியம் என்று சொல்லி வாழ்ந்த அந்த தாவீது ராஜா அவர்தான் இப்படியாக சொல்லுகிறார், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று. எப்படி அவரால் இதை கூற முடிகிறது? அப்படியானால் இந்த தாவீது ராஜா தேவனுடைய பிரசன்னத்தை அதிகமாய் அனுபவித்ததினாலே அவர் இதனை கூற முடிகிறது. ஆம், வேதமே சத்தியம். இந்த வார்த்தை ஒரு நாளும் பொய்யை கூறுவது இல்லை. அவருடைய சமூகத்தில், தேவனுடைய சமூகத்தில் குறைவில்லாத ஆனந்தம், பரிபூரணமான ஆனந்தம் இருக்கிறது. அவருடைய வலது பாரிசத்தில், தேவனுடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம், நித்திய முடிவே இல்லாத பேரின்பம் இருக்கிறது என்று, பெரிய இன்பம் இருக்கிறது என்று சொல்லி இந்த தாவீது ராஜா கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் இந்த பெரிய இன்பத்தை, அந்த பெரிய கோட்டை அவர் அனுபவித்திருந்ததினால்தான் அவர் அந்த உலக ராஜாசனம் சிங்காசனத்தை காட்டிலும் தேவ பிரசன்னத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மனிதராக வாழ்ந்தார். தேசத்தில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு, தேவனுக்கு பிரியமானதை எல்லாம் செய்வதற்கு அவர் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவராக, விருப்பம் உள்ளவராக, வாஞ்சையுள்ளவராக இருந்தார்.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் எத்தனையோ ராஜாக்களை இஸ்ரவேல் தேசத்திலும் யூதேயா தேசத்திலும் எழுப்பின பொழுது, அதுவும் மிகவும் குறிப்பாக யூதேயாவிலே, மிகவும் குறிப்பாக இஸ்ரவேல் தேசத்திலே யெரொபெயாம் என்ற ஒரு மனிதனை சாலமோன் காலத்திலே எழுப்பினார். அந்த மனிதனிடம் கூறினது, உன்னை நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறேன், உன்னை நான் தாவீதை போல உன்னை நான் மேன்மையாக நான் வைப்பேன், பெருமைப்படுத்துவேன், தாவீதுக்கு இணையாக உன்னை வைப்பேன் என்று சொல்லுகிறார். நீ என்னுடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த ராஜா தேவனுடைய வார்த்தையை அவர் தள்ளிவிடுவதை நாம் பார்க்கிறோம். ஏன்? உலகத்தில் உள்ள அவருடைய அந்த சின்ன இன்பம், அந்த ராஜாசனமே, அந்த இன்பமே முக்கியம் என்று சொல்லி அதற்காக அவர் காரியங்களை அவர் செய்வதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே தேவன் தாவீதை போல ஒரு மனிதனுக்காய் தேடிக்கொண்டிருப்பதை, ராஜாக்களை தம்முடைய ஜனத்தை மேய்ப்பதற்கு ராஜாக்கள் தாவீதை போல வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவராக தேவன் தேடுவதை நாம் வேதத்திலே நாம் பார்த்து அறிந்து கொள்ளலாம். எசேக்கியா போன்ற ஒரு சில ராஜாக்கள் எழும்பினாலும் கூட தாவீதை போல ஒருவரும் எழும்பவில்லை என்றுதான் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எல்லா ராஜாக்களும் சிற்றின்பத்தையே இன்பமாக நினைத்து விட்டார்கள். ஆனால் இந்த தாவீது அப்படி அல்ல. தேவ சமூகத்தில் இருக்கிற அந்த பேரின்பத்தை கண்டு கொண்டபடியினால் ராஜாசனம் சிங்காசனம் போன்ற அந்த சிறிய இன்பங்களை, சிறிய கோட்டை அவர் பெரிதாக நினைக்கவே இல்லை. இன்று நம்மை பற்றி என்ன? நாம் அந்த பெரிய கோடு நம்முடைய கண்களுக்கு தெரிகிறதா? இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள சிறிய கோடுகள் தான் நமக்கு பெரிதாக தெரிகிறதா? நீங்கள் அந்த பெரிய கோட்டை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னார், அறிந்து விட்டீர்கள் என்று சொன்னார், அனுபவித்து விட்டீர்கள் என்று சொன்னார், இது சிறிய கோடுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். தேவனை ஒரு நாளும் தள்ளிவிட மாட்டீர்கள். தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு நீங்கள் ஒரு நாளும் தயங்க மாட்டீர்கள். அப்படியே முடிவில்லாத இன்பத்தை கொடுக்கும் அந்த பரலோக பாக்கியத்தையும் நீங்கள் இழந்து போக மாட்டீர்கள். இந்த பூமியிலும் நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாய் அவருடைய சமூகத்திலே பேரின்பத்தை அனுபவிப்பீர்கள். இந்த தாவீது அரசனை போல சிற்றின்பத்திற்கு பதிலாக இன்றைக்கு நீங்கள் எவைகளை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? தேவ சமூகத்தில் இருக்கும் நித்தியமான பேரின்பத்தையா, இல்லாவிட்டால் உலகத்தில் இருக்கின்ற சிறிய இன்பங்களையா? முடிவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய தேவன் நாம் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மையும் கொடுக்கிறவர் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிதான் இந்த இன்பத்தையும் அவர் நமக்கு திருப்தியாக நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் இன்னொரு வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 36ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படியாக பார்க்கிறோம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் உள்ள, தேவ சமூகத்தில் உள்ள நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். அவரது தேவனது பேரின்ப நதி, தேவனிடத்தில் பேரின்ப நதி இருக்கிறது. தேவனிடத்தில் துக்கம் இல்லை, தேவ சமூகத்தில் வேதனை இல்லை. நம்முடைய துக்கத்தை கூட சந்தோஷமாக, நம்மளுடைய சஞ்சலம் நீங்கி நம்மை சந்தோஷமாக மாற்றுகிற ஒரு பேரின்ப நதி அது. அந்த பேரின்ப நதி நமக்குள் வந்துவிட்டால் போதும், என்ன வேதனை இருந்தாலும் எவ்வளவு துக்கம் இருந்தாலும் நம்முடைய அந்த துக்கம் எல்லாம் சூரிய ஒளிப்பட்ட பனி போல அப்படியே உருகி போய்விடும். ஆம் பிரியமானவர்களே, அந்த பேரின்ப நதியினால் நம்மளுடைய தாகத்தை தீர்க்கிறார். ஒருவேளை துக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, புலம்பலோடு நாம் இருப்போம் என்று சொன்னால், இந்த இன்பத்திற்காக, மகிழ்ச்சிக்காக நம்முடைய இருதயம் எவ்வளவு ஏங்கிக் கொண்டிருக்கும், எவ்வளவு தாகத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்படியானால் தேவன் தமது பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்த்து நம்முடைய துக்கத்தை எல்லாம் தேவன் சந்தோஷமாய் மாற்றுகிறார் என்று சொல்லி இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு இழப்பின் நிமித்தம் மிகவும் துக்கத்தோடு இருந்தேன். தொண்டை வரை அந்த துக்கம் என்னை 2 நாட்களாக அப்படியே அடைத்திருந்தது. அப்பொழுது ஒருவர் ஜெபம் செய்வதற்காக வந்திருந்தார். ஒரு 5 நிமிடம் மிகவும் கண்ணீரோடு செபித்து முடித்த உடனே அந்த இடத்தை விட்டு அவர் ஓடியே போய்விட்டார். நிற்க கூட இல்லை. ஆனால் அடுத்த நொடியே தொண்டை வரை அடைத்துக் கொண்டிருந்த அந்த துக்கம் அப்படியே மட மட மடவென்று இறங்கி, அதுவரை என்னை அழுத்திக் கொண்டிருந்த அந்த துக்கம் அப்படியே மறைந்து போய் என்னுடைய சரீரம் இருதயமெல்லாம் இலகுவாய் மாறினதை நான் உணர்ந்தேன். அந்த துக்கம் அவருடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு அப்புறம் அப்படியே மறைந்து போனது.
ஆம் பிரியமானவர்களே, அப்படிதான் தேவனும் தமது பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். பேரின்பம் அருகிலே நாம் வர வேண்டும். இந்த தேவ சமூகத்திலே வர வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். தேவனுடைய பரிசுத்த வல்லமையினாலும் ஜீவனினாலும் பரிசுத்த ஆவியினாலும் மகிமையினாலும் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுது தேவ சமூகத்திலே வந்திருக்கிற நம்மை தேவன் தமது பேரின்ப நதியினால் நம்முடைய துக்கத்தை மாற்றுவார் என்று வேதம் கூறுகிறது. இன்றே அந்த பேரின்ப நதிக்கு பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்திற்கு வருவீர்களாக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.